Bharatiya Janata கட்சிக்கு modiji அவர்களுக்கு கொடுத்த உங்களுடைய ஒரு ஓட்டு, நீங்கள் modiji க்கு ஓட்டு போட்டதுனால பல்வேறு பெண்மணிகளுடைய தலையெழுத்தையே மாத்திருச்சுன்னு சொல்லலாம். கோடிக்கணக்கான பெண்களுக்கு உங்கள் மூலமாக ஒரு வரம் கொடுத்துள்ளார் நம்மளுடைய modiji அவர்கள். எப்படின்னு கேக்குறீங்களா? பல்வேறு முஸ்லிம் பெண்கள் தங்களுடைய விதியையே மாற்றி எழுதும் அளவிற்கு சக்தி கொண்ட முத்தலாக் எதிர்ப்பு சட்டத்தை நிறைவேற்றினார். இது மூலமாக பல்வேறு முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு பெரிய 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 வரம் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாம் உங்களுடைய ஒரு ஓட்டு modiji அவர்களுக்கு கொடுத்ததுனால. மேலும் மக்களவையில 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதாவை நம்ம இப்போ பார்க்கிறோம், நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது உங்களுடைய ஒரு ஓட்டினுடைய சக்தி. இந்த ஓட்டை ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுங்க. modiji அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா பெண்கள் நலம், பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது modiji யினுடைய guarantee. modiji க்கு வாக்கு போடுங்க. ஜெய்ஹிந்த்.